ஒரு நேஷனல் மீடியால ஒருத்தன் இன்னொருத்தனை பார்த்து தீண்டத்தகாதவன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டு அந்த ஷோக்குள்ள இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சு இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். திவாகருக்கு எதிராக ஒரு மாபெரும் சதியே நடந்திருக்கு. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவை முழுசா பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தர்பி சாம்ராஜ்யம், கானா சாம்ராஜ்யம் அப்படின்னு பிரிஞ்சு அந்த வீடு செயல்படும் என்று பிக் பாஸால டாஸ்க்ன்றது கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப நடந்த ஒரு வாக்குவாதத்துல திவாகர் கானா வினோத்துக்கு எதிராக தீண்டத்தகாதவன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டான் அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல திவாகருக்கு எதிரான கண்டன குரல்கள் எழுந்தது. பலரும் திவாகர் வந்து சாதி வெறியன், அவனை வந்து ரெட் கார்டு கொடுத்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே துரத்துங்க என்று கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வந்தாங்க. சரி, உண்மையிலேயே திவாகர் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கானா அப்படின்னு நம்ம போய் பார்க்கும்போது தீன் அப்படிங்கிற வார்த்தைக்கு அப்புறம் பீப் போட்டிருக்கப்பட்டுச்சு. அந்த வீடியோவை நான் பார்த்தேன்.
A few moments later.
நாங்கள் நட்பு பாராட்ட விரும்புகிறோம்.
அதையெல்லாம் நாங்கள் எங்கள் அரசவை ஆரம்பம் அரசி பேச
நான் தீண்ட பேசவில்லை.
ஏய், வேண்டாம் அமைச்சரே.
ஏய், உன் வேலையை பாரு. அவர் என்னை பேசுறா பேசுவாங்க, அவ்வளவுதான் மரியாதை.
என்ன தீன் மட்டும் இருக்கு, அதுக்கப்புறம் பீப் போட்டிருக்கிறாங்க. அப்ப பீப் போடாத வீடியோ எங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஆராய்ந்து பார்க்கும்போது அந்த வார்த்தை தெளிவாக அவன் பேசினது நமக்கு கிடைச்சது. அந்த இடத்துலதான் தீஞ்ச கரிசட்டி வாயன் என்று லைவ்ல 24 ஹவர்ஸ் லைவ் ஓடும்ல, அதுல எந்த பீப்பும் போடாம அது ஒளிபரப்பு செய்யப்பட்டிருக்கு.
அதையெல்லாம் நாங்கள்
ஐயா கானா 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 வாயினிடம் பேசவில்லை.
எங்கள் அரசவை ஆரம்பமாகட்டும். ஏய்,
வேணாம்.
வேண்டாம் அமைச்சரே.
ஏய், உன் வேலையை பாரு. அவர் என்னை பேசுறா பேசுவாங்க, அவ்வளவுதான் மரியாதை.
அப்ப தீஞ்ச கரிசட்டி வாயன் அப்படிங்கிற வார்த்தைய தீண்டத்தகாதவன்னு பேசினா அப்படின்னு ஒரு ஃபேக் நரேட்டிவை, ஒரு ஃபேக் ப்ரொபகண்டாவை திவாகருக்கு எதிராக செட் பண்ணி ஒரு ஸ்பேஸை ஆர்கனைஸ் பண்ணி திவாகர் வந்து சாதி வெறியன், அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இரவோடு இரவாக செய்து முடிச்சிருக்கிறாங்க. இதற்கு எதிர்வினை ஆற்றணும் அப்படின்னு நிறைய பேர் இல்ல, இது வந்து தீண்டத்தகாதவன் அப்படிங்கிற வார்த்தை கிடையாது, இது தீஞ்ச கரிசட்டி வாயன் அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தினாரு. அதுவும் ஏன் பயன்படுத்தினாருன்னா, கானா வினோத் தொடர்ந்து திவாகரை பாடி ஷேப் பண்ணிக்கிட்டு, மார்க் பண்ணிக்கிட்டு, புள்ளி பண்ணிக்கிட்டு தொடர்ந்து டார்கெட் பண்ணிட்டே இருந்தான், அதனால இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தினாரு அப்படின்னு சொல்லி இன்னொரு தரப்பு பேச ஆரம்பிக்குது. சரி, இதெல்லாம் நடக்க நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. ஒருத்தனை தீண்டத்தகாதவன் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு பாவமோ, எந்த அளவுக்கு அது குற்றச்செயலோ, எந்த அளவுக்கு கேவலமான விஷயமோ, அதே அளவுக்கு இன்னொருத்தன் சொல்லாத ஒரு விஷயத்த சொன்னதா சொல்லி அவனுக்கு எதிராக ஒரு ஃபேக் ப்ரொபகேண்டாவை பண்றது அதை விட கேவலமான விஷயம். திவாகர் அதை சொல்லல. அவன் சொல்லி இருந்திருந்தான் அப்படின்னா கதையே வேற. அவன் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும், ரெட் கார்டு கொடுக்கணும், PCR வழக்கு பதிவு பண்ணணும், அவனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய தண்டனை கொடுக்கப்பட்டே ஆகணும். அது ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம். இப்ப திவாகர் அப்படி ஒரு விஷயத்த செய்யலன்னு ஆயிருச்சு. இப்ப நீங்க திவாகருக்கு எதிராக ஒரு அவதூறு பரப்புனீங்கல்ல, ஒரு ஃபேக் ப்ரொபகேண்டாவை செட் பண்ணீங்கல்ல, அது இல்லைன்னு ஆயிடுமா? அதை எத்தனை பேர் நம்பி இருப்பான்? திவாகர் வந்து பண்ணக்கூடிய ஆள் தாங்க, கானா வினோத்துக்கு எதிராக அப்படி பேசிட்டான் அப்படின்னு நம்பி கடந்து போனவங்க எத்தனை பேர் இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் ஒவ்வொருத்தங்களா கூப்பிட்டு, இல்லைங்க சேனல் வந்து 1 ஹவர் எபிசோட்ல பீப் போட்டாங்க, அது தீன் அப்படின்ற வரைக்கும் தான் கேட்டுச்சு, அப்ப தீனுன்றதை மட்டும் அறகுறையா கேட்டுட்டு அவன் தீண்டத்தகாதவன் அப்படிங்கிற வார்த்தையை தான் சொல்லி இருப்பான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தது பெரிய தப்பு. இவ்வளவு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் யாரும் இருக்கக்கூடாது. அப்ப இதுக்கு பின்னாடி கானா வினோத்துடைய PR group தான் இதை வந்து ஒரு ப்ரொபகேண்டாவா செட் பண்ணி அங்க இருக்கக்கூடிய ஆட்டு மந்தை கூட்டமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில பரப்பி விட்டாங்க. அதை ஒரு தரப்பு நம்பி இது உண்மைதான் அப்படின்னு திவாகருக்கு எதிரான கருத்துக்களை முன் வச்சுது. நம்ம கூட நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதுல தெளிவாக பேசியிருந்தோம். இதுக்கு யார் தெளிவு கொடுக்க முடியும் அப்படின்னா, இதனுடைய ஒரிஜினல் ஃபுட்டேஜஸ் அப்படிங்கிறது விஜய் டெலிவிஷன் மற்றும் விஜய் சேதுபதி அவர்கள் கையில தான் இருக்கு. வருகிற வீக்கெண்ட் எபிசோட்ல திவாகர் அப்படி ஒரு விஷயத்த பேசினாரா இல்லையா அப்படிங்கிறத அவங்க போட்டு காட்டி எது உண்மையோ அதை மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நம்ம கூட பேசியிருந்தோம். இப்போ உண்மை விஜய் சேதுபதி அவர்கள் வந்து குறும்படம் போட்டு காட்டி அவ்வளோலாம் போக வேண்டியதே இல்லை. 1 ஹவர் எபிசோட்ல அதை பீப் பண்ணியிருக்கானுங்க. அவனுங்க திட்டமிட்டு தான் இப்படி ஒரு விஷயத்த செஞ்சிருக்கிறானுங்க. வெளியில இது சர்ச்சையாகணும். ஏன்னா இந்த டாஸ்க் வச்சதே பாருங்க, கானா சாம்ராஜ்யம் வெர்சஸ் தர்பீஸ் சாம்ராஜ்யம். அப்போ கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் நடுவுல ஒரு பிரச்சனை வரணும். வேறு வெளியில ஏற்கனவே ஒரு குரூப் சாதிய ரீதியாக திவாகரை கேஸ்டிஸ்ட்னு ஃப்ரேம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. நம்ம தீன் அதுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தையை மியூட் போட்டாலே போதும், இவனுங்க அதை வச்சு ஒரு பெரிய ப்ரொபகேண்டாவா பண்ணிடுவானுங்க, நமக்கு டிஆர்பி அப்படின்னு இவனுங்க பிளான் பண்ணானுங்க. ஆனா இவனுங்களுடைய பிளான்ல மண்ணள்ளி போடுற மாதிரி 1 ஹவர் எபிசோட்ல கொண்டைய மறந்துட்டானுங்க. நீங்க அதுலயும் பீ போட்டிருக்கணும்டா. தீன் அப்படிங்கிற வார்த்தைக்கு பின்னாடியே தீஞ்ச கரிசட்டி வாயன் அப்படின்னு அவன் தெளிவா பேசி வச்சிருக்கிறான். அந்த ஃபுட்டேஜ் இருக்கிறதுனால மக்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருச்சு. ஆகா, திவாகர் பேசல, திவாகர் பேசின மாதிரி இவங்க ஒரு கட்டுக்கதையை ரெடி பண்ணி ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. திவாகர் தீண்டத்தகாதவன் அப்படிங்கிற வார்த்தையை கானா வினோத்துக்கு எதிராக பயன்படுத்தல அப்படிங்கிறது 100க்கு 200% உறுதியாகிறது. ஆனாலும் ஒரு தரப்பு தொடர்ந்து திவாகர் கானா வினோத்துக்கு எதிராக சாதிய மேலாதிக்க சிந்தனையோட நடந்துக்கிறான். குறிப்பா புளியந்தோப்புல நின்று கேரம் போர்டு ஆடிக்கிட்டு இருந்தவன் தானே இந்த கானா வினோத், அவன் டாஸ்க் நல்லா தான் பண்ணுவான் அப்படின்னு இந்த திவாகர் பேசியிருக்கிறான்னு சொல்றாங்க. நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, கேரம் போர்டு ஆடுறவங்க ஒரு தரப்பை சார்ந்தவங்க தான் அப்படிங்கிறத எதை வச்சு சொல்றீங்க? கேட்டா வடசென்னை திரைப்படத்துல பாத்தீங்கன்னா கேரம் போர்டு ஆடுறதை காட்டியிருப்பாங்க, அதை பத்தி பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனா கேரம் போர்டு ஆடுறதை காட்டினாங்க, கேரம் போர்டு ஆடுறவங்க எல்லாம் இந்த தரப்பு தான், இந்த கம்யூனிட்டி தான், இந்த சமுதாயம் தான் அப்படின்னு சொல்லி வடசென்னை திரைப்படத்துல எங்க காட்டியிருந்தாங்க? வடசென்னை பகுதிகளில் தெருவுல வெளியில வீட்டுக்கு வெளியில தெரு முக்குல கேரம் போர்டு ஆடிக்கிட்டு இருப்பாங்க 4 பேர் 5 பேரா சேர்ந்து. பொல்லாதவன் படத்துல கூட பாத்தீங்கன்னா தனுஷ் வந்து ஆடிக்கிட்டு இருப்பாரு. அங்க கூட யாரையும் ஒரு சமுதாயத்தை குறிப்பிட்டு இவங்களுக்கானது தான் கேரம் போர்டு ஆடுறதுன்னு எங்கேயும் குறிப்பில்லை. Carrom board it's a common game, அதை யாரு வேணாலும் எங்க வேணாலும் ஆடலாம். ஆனா இதை ஒரு தரப்புக்கானது அப்படிங்கறத இவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்றது நமக்கு புரியல.
அடுத்து தகுதி, தராதரம், ரேஞ்சு இது மாதிரியான வார்த்தைகளை கானா வினோத்துக்கு எதிராக தொடர்ந்து பயன்படுத்திட்டு வர்றான். இது வந்து ஒரு சாதிய ஆணவத்திலிருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தகுதி தராதரம் அப்படிங்கிற விஷயத்த விஜய் சேதுபதி அவர்கள் கண்டிச்சு பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் அவன் அதை பயன்படுத்துறது இல்ல. அடுத்ததாக இந்த ரேஞ்சுன்னு சொல்லி இவன் பேச ஆரம்பிச்சிருக்கிறான். அதெல்லாம் வன்மையான கண்டனத்துக்குரியது. அவன் இந்த அதெல்லாம் பேசுறான் அப்படிங்கிறது தப்பு. அதை நம்ம கண்டிச்சிருக்கோம். விஜய் சேதுபதி அவர்களும் வீக்கெண்ட் எபிசோட்ல அட்ரஸ் பண்ணியிருக்காரு. ஆனா திவாகர் சொல்லாத ஒரு வார்த்தை இதெல்லாம் அவன் சொன்னது, அதுக்கு அவன் பொறுப்பேற்கணும். அவனை நம்ம கண்டிக்கிறோம். அவன் அதுக்கு நாளை பின்ன கானா வினோத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம், தப்பா பேசிட்டேன் உன்னை பத்தி தப்பா எடுத்துக்காதன்னு சொல்லலாம். அவங்க ரெண்டு பேருக்குள்ள இணக்கமா போய்க்கலாம், ரைட்டு. ஆனா அவன் தீண்டாமை அப்படிங்கிற ஒரு விஷயத்த தீண்டத்தகாதவன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா அப்படின்னு ஒரு பொய்யை கட்டமைச்சு ஒரு ஃபேக் நரேட்டிவை திவாகருக்கு எதிராக செட் பண்றது எந்த அளவுக்கு ஒரு கேவலமான விஷயம். அப்படி ஒரு விஷயத்தை எப்படி இவங்களால பண்ண முடியுது? நம்ம சொல்றது என்னன்னா, தம்மா துண்டு பிளேடு மேல வச்ச நம்பிக்கைய நீ கானா வினோத்துடைய கேம் மேல வை. அவன்கிட்ட இருக்கக்கூடிய திறமைகளை எடுத்து போட்டு இவனுக்கு ஓட்டு போடுங்க, இவனை ஜெயிக்க வைங்கன்னு கேளு. அவனுடைய கேமை பத்தி மக்கள்கிட்ட பேசு, அவனுடைய திறமையை பத்தி பேசு, அவனுடைய டைமிங் சென்ஸ், காமெடி இதெல்லாம் பத்தி பேசி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு அவனை ஜெயிக்க வைக்கிறதுக்கான வேலையை பாரு. அதை விட்டுட்டு இந்த மாதிரி பேசிட்டான் அதனால அவனுக்கு ஆதரவு கொடுங்கன்னு பேசுறது இருக்குல்ல, இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். இதை வந்து கானா வினோத்தை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் செய்து வருவது உண்மையிலேயே முகம் சுளிக்க வைக்கிறது. இப்படி ஒரு விஷயத்தை அவங்க தொடர்ந்து செஞ்சாங்கன்னா கானா வினோத் மிக விரைவில் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போவது உறுதி அப்படின்னு சொல்லி let me complete this video. Diwakar சொன்னது தீஞ்ச சட்டி தீஞ்ச கரிசட்டி வாயன் அப்படிங்கிற வார்த்தை தானே தவிர தீண்டத்தகாதவன் என்கிற வார்த்தை இல்லை அப்படிங்கிறது நமக்கு உறுதியா இருக்கு. இந்த வீடியோவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.